காதல் குருஜி பார்ட் ஃபோர். ஆமாங்க, ஹீரோவாக வரப்பட்ட பையன் சென்னையில் ஒரு மளிகை கடையில் வேலை செய்கிறான். அந்த மளிகை கடை ஓனரை பற்றி உண்டான காரியங்கள். பொதுவாக சென்னையில் சிறுவயதிலே வந்து மளிகை கடையில் வேலை செய்து நல்லதை கற்றுக்கிறவங்க இருக்காங்க, கெட்டதை கற்றுக்கிறவங்க இருக்காங்க, பாவத்தை நோக்காதவங்களும் இருக்கிறாங்க, பாவத்தையே செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மனிதர் பாவத்தை நோக்காத ஒரு நல்ல மனிதர். இவரை பற்றி சொல்லப்போனால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு உண்டான நாலேஜ், ஒரு போலீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு உண்டான நாலேஜ், ஒரு சங்க தலைவருக்கு உண்டான நாலேஜ், ஒரு சமுதாய தலைவருக்கு உண்டான நாலேஜ், ஏன் ஒரு பிரதமருக்கு உண்டான நாலேஜ். ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்தாலும் கடைசியில் வர வேண்டியது பணம். பணத்துக்கு பின்னாடி உணவு, உணவு பின்னாடி பணம். அப்போ குடும்பமாக இருக்குன்னா உணவு தேவை. அந்த உணவுப் பொருட்களை பஜ மொத்தமாக வாங்கி கொண்டு ஆயிரம் வீடுகள் இருக்குன்னா அந்த ஆயிரம் வீடுகளுக்கும் தேவையான பொருட்களை கொடுத்து அதில் கிடைக்கிற லாபத்தில் இவரும் இவர் குடும்பமும் இவருடைய பொருளாதாரமும் வாழ்வியலும் வாழ்க்கை சக்கரங்களும் ஓட வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடும். அப்போ ஒரு மக்களுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் இவர் கொடுக்கல, அந்த மக்களுக்குள்ள இருக்கிற அறியாமையே என்னங்கிறத தனக்கு மேலான இருக்கிற அறிவாளிகள்கிட்ட கேட்டு அது மூலம் போதிச்சு அவங்கக்கிட்ட நற்பெயரை எடுத்ததுனால அந்த கடைக்கு வர்றவங்க முதல்ல அண்ணாச்சி ஒரு கிலோ தக்காளி கொடுங்க, ஒரு கிலோ வெங்காயம் கொடுங்க அப்படி கேட்க மாட்டாங்க. ஒரு கிலோ வெங்காயம் எவ்வளவு, ஒரு கிலோ தக்காளி எவ்வளவுன்னு கேட்பாங்க புதுசாக வர்றவங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சிட்டு அண்ணாச்சி ஒரு கிலோ வெங்காயம் போடுங்க, ஒரு கிலோ தக்காளி போடுங்க, ஒரு கிலோ அரிசி போடுங்கன்னு கேட்பாங்க. எவ்வளோ விலைன்னே கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு ரூபா கூட போட்டாலும் தெரியாது, குறைச்சி போட்டாலும் தெரியாது. நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை மக்கள் மத்தியில் வளர்த்ததுனால இவங்க கடையில் கூட அஞ்சு ரூபா விற்றாலும் கூட இவங்க வாங்க மாட்டாங்க. ஆனால் இவர் மிக்க கடைக்காரங்க மாதிரி கெட்டவர் கிடையாது. கணக்கில் ஏமாத்துறது, சொல்லில் ஏமாத்துறது, பொருளை மாற்றி கொடுக்கறது, கலப்படமான பொருளை விற்கிறது, கெட்டு போன பொருட்களை ஏமாற்றி கொடுக்கறது அப்படிங்கிற காரியங்களை இல்லாமல் தன்னுடைய கடைக்கு தேவையான பொருட்களை வாங்கி அது கெட்டு போகாமையும் பர்டிகுலர் டைமுங்களையும் விற்றுட்டும், சப்போஸ் அந்த பொருட்கள் இல்லைன்னா எழுதி வச்சு சில வீடுகளுக்கு மொத்தமாக வாங்கி கொடுத்து அவங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்காரனாகவும் ஒரு முதலாளியாகவும் ஒரு பாதுகாவலனமாகவே அவர் இருந்து வாழ்ந்து வந்தார். அதனால் அவருக்கு நல்ல மரியாதை. அப்படி மரியாதையில் இருக்கும்போது ஒரு கடையில் வந்துட்டாங்கன்னா அவங்க ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் வருவாங்க. அந்த பிரச்சனைங்க வந்த உடனே இவரை பார்த்த உடனே இவரை ஏ தக்காளி, ஏ வெங்காயம், ஏ முண்டைக்காய் அப்படின்னு சொல்லி வயசான பெரியவங்களிருந்து சின்னவங்க வரைக்கும் திட்டி ஒரு சந்தோஷப்பட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு கடையாக இருக்காது, ஒரு ஆலயம் மாதிரி இருக்கும்.
அப்படி தாங்க ஒரு அம்மா வருது கடைக்கு, சனியன் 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 சனியனே திட்டிகிட்டு வருது, வீட்டில் சண்டையை போட்டுக்கிட்டு. அது சிலவங்களுக்கு அந்த ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா அப்படி பேசிக்கிட்டு வருவாங்க. அம்மா வா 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 வாம்மா வா, என் செல்லமே வா, சனியன் சனியன்னு திட்டிட்டு வரான். எங்கள் வீட்டு மாப்பிள்ளை மெட்ராஸ் மாப்பிள்ளை வந்திருக்கும் போது கதவுக்கு முன்னாடி நின்றுட்டு ஆண்டவா ஆண்டவா மெட்ராஸ் மாப்பிள்ளை வேணும் மெட்ராஸ் மாப்பிள்ளை வேணும்னு கெஞ்சினதெல்லாம் மறந்து போச்சு என்ன அப்படிம்பாரு. மூஞ்சி மூஞ்சி இந்த மூஞ்சியை நான் தேடுனாங்க. ஆமாம், இந்த மூஞ்சி அங்கே எங்கேயுமே வேலை போகல. அப்பாவி மனுஷன் மாட்டிக்கிட்டாரு, பாடா படுத்துறிய. ஆ உங்கள் அப்பா கிட்ட கேளு, நீ யாருன்னு சொல்லுவாங்க. ஊரில் நீ என்ன அநியாயம் பண்ண எங்களுக்கெல்லாம் தெரியாதா? அப்பாவி மனுஷன் இந்த பாடு படுத்துறிய. ம் உன் மூஞ்சில மோரக்கட்டையை வைக்க அவன் என்ன பண்ணான் தெரியுமா? என்ன பண்ணாரு? கோயில் ஊருக்கு போயிட்டு வந்தார், செலவுக்கு காசு இல்லை. கோயிலுக்கு எதுக்கு போனா? அங்கே போனீங்கன்னா எங்கள் ஊரில் எங்கள் அம்மாவும் சாமி ஆடுவாங்க, எங்கள் பாட்டியும் சாமி ஆடுவாங்க. கொட்டை அடித்தா பாட்டியும் நின்று நின்று ஆடும். எங்கள் அம்மா குச்சி குச்சி ஆடினாங்க வயசில். இப்போ எங்களுக்கு பக்தி இருக்குது, ஆனால் ஆட்டம் இல்லையா, எல்லாம் மாறி போச்சு இல்லை. அறிவு வளரணுமா? அறிவு வளரணும். ஆண்டவன் எல்லாத்தையும் கரெக்டாக செய்கிறான். நாம் ஆண்டவனை நல்லதை நோக்கிறோம். வீட்டில் நீயே அங்கே ரோட்டில் சனியன் சனின்னு திட்டிட்டு வந்தீங்கன்னா வரவுக்குள்ளே செலவு பண்ணணும். செலவுக்கு மீறி வரவு வரவுக்கு மேலே செலவு பண்ணிக்கிட்டால் சனியன் வரும், பீடை வரும், ஆமை வரும், கத்திரிக்காய் வரும், எல்லாம் தான் வரும். நீ தான் வீட்டை பாதுகாக்கணும். இப்படி இருந்தால் எப்படி? உன் வருமானம் என்னன்னு சொல்லு, எப்படி வாழணும் கற்று தரேன். சும்மா திட்டிக்கிட்டு வந்தியா உங்கள் அப்பன் ஸ்தானத்துலேருந்து தலையில் கொட்டிவிடும் கொட்டி, இல்லை உங்கள் அண்ணன் ஸ்தானத்துலேருந்து உதச்சி போடும் உதச்சி அப்படின்ட்டு ஒரு உரிமையோடையும் பாசத்தோடு திட்டும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆமாம் ஆமாம் அண்ணாச்சி சொல்கிறத கேளு, அண்ணாச்சி பெரிய படிப்பாளி, பொருளாதாரத்துலேருந்து எல்லாம் சொல்லி தராரு, அவருடைய ஆலோசனை கேட்டு யாருமே தப்பாக போனதில்லை, நீயும் கேட்டுக்காமா நல்லா இருப்பான்னு சொல்லு. அவங்க ஆலோசனை கொடுக்குது. பார்ட் ஃபோர் முடிஞ்சுது. ஆமே.